ஆன்மீகத்தின் போர்வையில் கஞ்சா சாகுபடி, கோயில் பூசாரி அதிரடி கைது. சங்காரெட்டி மாவட்டத்தில் சாமந்தி தோட்டத்திற்கு நடுவே கஞ்சா பயிரிட்டு விற்பனை செய்து வந்த கோயில் பூசாரியை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆன்மீகத்தின் பெயரால் நடக்கும் சட்டவிரோத செயல்கள் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மாவட்ட பணிக்குழு டி டி எஃப் அந்த பகுதியில் அதிரடி சோதனை நடத்தியது. கோயில் பூசாரி நாகையா சாமந்தி பூக்கள் வளர்ப்பது போல நடித்து அந்த செடிகளுக்கு இடையே கஞ்சாவை ரகசியமாக வளர்த்து வந்துள்ளனர். இந்த சோதனையில் சுமார் அறுநூற்றி எண்பத்தைந்து கஞ்சா செடிகள், பதினேழு கிலோ காய்ந்த கஞ்சா மற்றும் கஞ்சா விதைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த பொருட்களின் சர்வதேச மதிப்பு சுமார் எழுபது லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கஞ்சாவை சிறு சிறு பாக்கெட்டுகளாக பிரித்து விற்பனை செய்ய பயன்படுத்தப்பட்ட எடை இயந்திரம், செல்போன் மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தற்போது பூசாரி நாகையாவை கைது செய்துள்ள அதிகாரிகள் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆன்மீக வழிகாட்டி என்று நம்பிய ஒருவரே இதுபோன்ற செயலில் ஈடுபட்டது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.